வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கும் சாரியனும் நானும் இருக்கிறோம். அன்றைக்கு ஒரு கண்ணாலை பிறகு மீட் பண்ணி சில விடயங்கள் பற்றி கதைச்சு நாங்கள். இப்போ இன்றைக்கு ரெண்டு விடயம் சாரிஜன் என்னென்றால், அந்த தீபாவளி என்று சொல்லி எல்லாரும் சொல்லினோம், இன்றைக்கா நாளைக்கா அந்த கேள்விக்குறி.
ம்.
வழமை போல் இது கனடாவில் நடக்கிற விடயம்தான்.
ம்.
சில பேர் இன்றை கண்டு வினோம், சில பேர் நாளை கண்டு வினோம். ஆனால் இன்றைக்கோ நாளைக்கோண்டு கன பேருக்கு ஒரு கன்ஃபியூஸ். அது மாதிரி கந்தசஷ்டி வந்து எப்போ ஆரம்பிக்குது?
ம்.
சில கோயிலில் புதன்கிழமை ஆரம்பிக்குது, 6 நாள் ரெண்டினம். சில கோயிலில் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்குது, 7 நாள் கந்த சஷ்டி எண்ணினம்.
ம்.
எது சரியென்று யாருக்கும் தெரியாது. நான் ஒரு ஆளுக்காக சொன்னார், சில பேர் வாக்கிய அந்த பஞ்சாங்கம் வெவ்வேறு பஞ்சாங்க கணிப்பின்படி செய்யணுமா, ஒரு பஞ்சாங்கப்படி 7 நாள் வருதாம், ஒரு பஞ்சாங்கப்படி 6 நாள் வருதுன்னு சொல்லி.
ம்.
இந்த விடயங்கள் என்ன மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க கனடாவில்?
என்னன்னா எல்லாமே டைமிங் தானே. இப்போ அங்கே நாங்கள் 9:30 மணித்தியாலம் பின்னோக்கி இருக்கிறபடியால் எல்லாமே, அதாவது ஆசிய நேரப்படி எல்லாமே முன்னுக்கு நடந்துடும். இப்போ 9:30 மணித்தியாலம் கடந்தோடனே சில பேர் என்ன செய்யணும்டா, அது பின்னேரம் ஆயிடுது, இரவாகுதுன்றோன்னே அடுத்த நாளாக கணிக்கிறது.
நினைக்கிறேன்.
சில பேர் அங்கே வந்து விடிய காலமே ஒரு பண்டிகை நடக்குதுண்டா, எங்களுக்கு பின்னேரமாக இருந்தால் கூட எங்களுக்கு எப்போ விடியுதோ அதே நேரத்தில் நாங்களும் எடுத்துக்கொள்கிறது அந்த பண்டிகையை.
ம். ஆ ரைட்.
அதே நாளுக்குள்ள முடியுதானே. அவைக்கு சூரியன் வந்து மறையுது, எங்களுக்கு சூரியன் உதிக்குது, ரெண்டு பேருமே ஒரே நாளுன்றபடியால் அப்படி எடுக்கிறவ.
ம் ம் ம்.
சில பேர் வந்து அந்த ஈவினிங் ஆகிட்டு நீ இந்த நாளை கணக்கில் எடுக்க வேணாம் அடுத்த நாளுன்னு சொல்லி அந்த பஞ்சாங்கம் பார்த்தும் சில பேர் செய்கிறது.
ஓ மேடம், இப்போ ஊரில் என்ன தீபாவளின்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆடெல்லாம் அடித்து எல்லாம் பெரிய கொண்டாட்டமாக எல்லாம் செய்கிற வேணும். சில பேர் கோயிலுக்கு போய் அப்படியும் செய்வேணும்.
ம்.
இது அந்த தீபங்களை ஏற்றி இவ்வளோ சிவர்ல எல்லாம் வச்சு ஒரு நல்ல அப்படியும் நடக்கிறது, கன விஷயம் நடக்கிறது. ஆனால் இங்கே தீபாவளி வாரதும் தெரியாது போகிறதும் தெரியாத மாதிரி கிடக்கு.
இந்தியர்கள், அதாவது வட இந்தியர்கள் கூட இந்த தீபாவளியை கொண்டாடினோம்.
கொண்டாடணும்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற ஆட்கள், அதாவது தீபாவளியை கொண்டாடக்கூடிய வேறு நாட்டு மக்கள் வந்து வீட்டுக்குள்ளே கொண்டாடுறார்கள் கொண்டாடினோம். அதே மாதிரி சில வைபவங்கள் சொந்தங்களை சந்திக்கிறார்கள் இருக்கிறோம்.
ஆ
ஆனால் மற்ற ஆட்களுக்கு பார்த்தா 365 நாளும் ஒரே நாள் தான் தீபாவளி, தைப்பொங்கல் எல்லாம் ஒன்று தான்.
இந்த பொங்கல் எல்லாம் எங்களுக்கு சிலதுகள் வந்து போகிறதே தெரியாமல் கிடக்கு. இப்படி யாரையும் சொல்லிக்கல தான் நான் அப்படி ஒன்று இருக்கேன்.
ம்.
ஆனால் போன வாரம் அங்கே சிட்டி ஹாலுக்கு முன்னால் இங்கே டொரண்டோ டவுன் டவுன்லேயே பெரிய இதாக கொண்டாடினவ தீபாவளி.
ம்.
கடைகள் எல்லாம் போட்டு இங்கே நாங்கள் அந்த ஒரு ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவலில் ஒரு ப்ரோக்ராம் நடக்கிற மாதிரி அங்கே அதை தீபாவளியை பெரிய பெருசாக கொண்டாடி இருந்தோம்.
ம்.
மற்றது அடுத்த விஷயம், இப்போ கனடாவில் என்ன நடக்குது? கனவேற்ற கேள்வி, கனடான்ற நிலைமை எப்படி இருக்கிறதுன்றது தானே.
ம்.
அதை பற்றி சொல்லுங்கள் நீங்கள். நான் என்னென்னால் எனக்கு அந்த டைம் கிடைக்கல பெரிய அளவில் ரிசர்ச் பண்ண, அதான் நீங்கள் பார்த்துருப்பீர்கள் தானே. இப்போ இந்த 2-3 நாளைக்குள்ளே நடந்த விஷயங்களை பற்றி சொல்லுங்கள்.
கனடாவில் இப்போ நாங்கள் பார்க்க வேண்டிய முதல் முக்கியமான விஷயம் இமிக்ரேஷனும் முக்கியம்தான். அதை விட முக்கியமான விஷயம் வேலை வாய்ப்புன்றது.
ம் ம்
இது சரியான ஒரு பிரச்சனையில் போய் கொண்டிருக்கு. என்னென்னா நாங்கள் டவுன் டவுன் டொரண்டோ, அந்த டொரண்டோவில் இருக்கக்கூடிய உணவகங்கள் அதை எடுத்துக்கொண்டு பார்த்தோம்னா எல்லாமே இருக்கைகள் வந்து ஆட்கள் இல்லாமல் இருக்குது.
ம்
அதே நிலைமை தான் ஸ்காப்ரோவில் இருக்கக்கூடிய பெரிய உணவகங்களாக இருக்கட்டும், அந்த அதாவது துரித உணவகங்கள் தவிர மிச்ச எல்லா இடங்களுமே வந்து வெறுமையாக தான் இருக்குது.
ம் ம் ம்
ஏனென்றால் மக்கள் வந்து இந்த உணவகங்களுக்கு போகிறதோ இதில் பணம் செலவழிக்கிறதையோ விரும்பவில்லை.
ஆ
அதுக்கான நேரம் அவர்களுக்கு இல்லை.
அதில் காசும் இல்லை, வேலை வாய்ப்புகள் குறைஞ்சதால் மக்கள்கிட்ட காசுகளும் இல்லை.
அதுதான் மிக முக்கியமான விஷயம். அடுத்தது செப்டம்பருக்கான வேலைவாய்ப்பின்மை வீதம் வந்து வெளியாக இருக்குது. அது 7.1% இருக்குது.
ஆ
இதே தான் கடந்த அதுக்கு முதல் மாதம் இருந்தது, ஆகஸ்ட்லேயும் இருந்தது. ஆனாலும் பார்த்தாலும் 7.1ன்றது ஒரு என்ன சொல்கிறது, கனடாவில் 20 வருஷம் காணாத ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்பின்மை வீதம்.
உண்மை.
அதாவது நீங்கள் டொரண்டோவில் போனீங்களா ஒரு 20 பேரை பார்க்குறீங்களா அதில் கிட்டத்தட்ட பாதிக்கும் அதிகமானார்கள் 12 பேருக்கிட்ட வேலை இல்லாமல் ஆக்களாக தான் இருப்பினம்னு சொல்லி.
ம் ம்
ஏன்னா மக்கள்கிட்ட எண்ணிக்கைக்கும் வேலை வாய்ப்புக்கும் பார்க்கல மிக குறைவாக இருக்குது.
ம் ஆனால் கவர்மெண்ட் சொல்லிக்க சொல்லுது வேலை வாய்ப்பு இன்மையை பற்றி கதைக்கணும் இல்லை, தாங்கள் கிரியேட் பண்ண வேலையை மட்டும்தானே சொல்லி நம்ம இவ்வளோ வேலை கிரியேட் பண்ணியிருக்கு இந்த மாதம் பண்ணது.
அதான் அதாவது இந்த பேங்க் ஆஃப் கனடான்னு கவர்னர் இருக்கிறார் டிப் மெக்கல்லம்னு சொல்கிறவர், அவர் என்ன சொல்லியிருக்கிறாருண்டா 3 நாளைக்கு முன்னே தான் சொல்லியிருக்கிறார்.
ஆ ம்
கனடா வந்து கடந்த செப்டம்பர் மாதம் வந்து 60,400 வேலை வாய்ப்புகளை வந்து கனடா அந்த வேலை சந்தையில் இணைச்சிருக்கிறதா சொல்கிறார்.
ஆ
ஆனால் இதில் கேள்வி என்னென்னா 60,000மே ஒரு நல்ல ஹை பேயிங்கான, அதாவது உயர்ந்த சேலரி தரக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கா, அல்லது இந்த டிமோட்டன்ஸ் இது மாதிரி துரித உணவகங்கள் மற்றது லோ பேயிங் ஜொப்பாக இருக்கான்றதை தான் பார்க்கணும்.
வேலை இல்லை. ம்
ஏன்னாடா கடந்த ஆகஸ்ட்லேயே கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு கிட்ட வேலைவாய்ப்பு வந்து இழக்கப்பட்டிருக்கின்றீங்க. 60,000 இணைக்கப்பட்டிருக்கின்றீங்கள 40,000 எப்படியுமே குறைவாக தான் இருக்குது. ஆனால் எல்லாமே அதுக்கு ஏற்ற மாதிரி வேலைவாய்ப்போ தெரியல.
இருக்கு. அதான் இப்போ ஒரு கார் பார்ட் கம்பெனி எடுங்க, நல்ல சம்பளத்தில் இருக்கிற ஒரு கம்பெனி இந்த வேலை இழப்பும் டிம்போட்டனில் பேசிக் சேலரியில் இருக்கிற ஆளுடைய வேலை இழப்பும் வித்தியாசம் என்ன அந்த அமௌண்ட் அப்படிங்க.
வெறும் எண்ணிக்கை மட்டும்தான் 60,000ன்றதில் ஒரு பாதியே நாங்கள் எடுக்கலாம் ஒரு உயர்ந்த சேலரிக்கான வேலையை. ஆனால் அதை தவிர்த்து மிச்சம் எல்லாமே வந்து லோ இன்கம் வேஜஸ்க்கு வேலை செய்யக்கூடிய இதாக தான் இருக்குது.
ம்
கனடாவில் 2025 தொடங்கல வேலைவாய்ப்பின்மை வீதம் வந்து 6.6% இருந்தது.
ம் ம் வந்ததுக்கு இன்னும் இன்னும் கூடும் மொழியோ குறையிறதுக்கு சான்ஸ் இல்லை.
இப்போ 7.1க்கு வந்திருக்குது. இப்போ அதான் இன்னும் கூடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் பேங்க் ஆஃப் கனடா இந்த அக்டோபர் 29ஆம் தேதி அவன் அந்த ரேட் கட்டை வந்து அறிமுகம் செய்ய இருக்கணும்.
ம் ஆ
இப்போ இதை தொடர்ந்து பார்க்கல ஜூனில் 6.9%ஆகவும் ஜூலையில் அதே 6.9% தான் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருந்தது. ஆகஸ்டில் பார்த்தா 7 தொட்டு இருக்குது, செப்டம்பர்லேயும் 7 தொட்டு இருக்குது.
ம்
இப்போ இந்த அக்டோபரில் எவ்வளோ வந்து தெரியல. அப்போ அந்த ஒரு எண்ணிக்கையும் வெளியான பின்னர் தான் வந்து எங்களுக்கு தெரியும் கனடா வந்து எந்த மாதிரியான ஒரு போக்கில் இப்போது இருக்குன்றது தெரியும். என்னடா உண்மையிலேயே ஒரு நாட்டில் வேலை வாய்ப்பின்மை இல்லைன்னா அந்த நாடும் அந்த பொருளாதாரம் வந்து எப்போவுமே சரிவை தான் சந்திக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏற்கனவே இந்த டொனால்ட் ட்ரம்பால் கனடா பொருளாதாரம் மிகப்பெரிய அடி வாங்கியிருக்கு.
ஆமாம்.
அதோட கூடுதலாக இந்த ஒரு வேலைவாய்ப்பின்மை இருக்கும்போது அது கனடியர்கள்லேயும் அழுத்தம் செலுத்தும், அதே நேரத்தில் கனடிய பொருளாதாரத்திலையும் ஒரு தீவிரமான ஒரு அழுத்தத்தை தான் செலுத்த போகுது.
ம்
அடுத்தது இந்த கனடாவின் அந்த குற்றங்கள் சம்பந்தமாக நாங்கள் பார்த்தோம் என்றால் கனடாவில் இப்போது எங்களோட பிரதமர் இருக்கிறார் மார்க் கார்னி அவர்கள் வந்து ஒரு புதிய சட்ட விதிமுறையை அறிமுகப்படுத்தியிருக்கார்.
ம் ம்
அதாவது கனடாவுக்குள்ள குற்றம் செய்கிறார்கள், அதாவது இந்த தொடர் குற்றங்கள் செய்கிறார்கள், மற்றது அந்த காலையில் கைது செய்து பின்னேரம் ரிலீஸ் பண்ணுற அதெல்லாம் இனி இல்லை.
ஆ ரிலீஸ் பண்ணுறேன்.
தொடர்ந்து குற்றம் செய்கிறார்களுக்கு வந்து நீண்ட சென்டென்ஸ், அதாவது நீண்ட கால சிறைவாசம் இருக்கும். அதே மாதிரி புதிய சட்டங்களை வந்து பிரதமர் அறிவிச்சிருக்கிறார்.
ம்.
சட்டமாக வந்திருக்கு, என்ன நடக்குதுன்றது தான் நாங்கள் பார்க்கல. அதே மாதிரி
ஆனால் எங்கே அவங்கள புது சட்டங்களை கொண்டு வர்றாங்க, அவர்களும் ஒவ்வொரு ஒரு இதுகளை பாவிச்சு வெளியில் வர்றது தான் பார்க்குறாரு.
அதுதான் கனடா பொறுத்த வரைக்கும் இருக்குது.
அது
மற்றது கனடாவில் 2025, அதாவது 2015 ஒப்படைக்கல 2025ஆம் ஆண்டு 130% கன் வயலன்ஸ் கூடியிருக்கு.
கூடிய ஆ
130%ன்றது பெரிய விஷயமா இருக்குது. அதே நேரத்தில் இந்த நான் இமிக்ரேஷன் சைடுக்கு வந்தோம்னா கனடியர்கள் வந்து எப்போவுமே இந்த இமிக்ரன்ஸுக்கு எப்போவும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி அந்த இது ஒரு இமிக்ரெண்ட் கண்ட்ரி தானே.
ம்
ஆனால் இப்போ இந்த தற்காலிகமாக கனடாவில் வந்து வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கிறது தானே, அவர்களில் 52% கனடிய மக்கள் என்ன நினைக்கணும்னா கனடாவில் தற்காலிகம் வந்து வேலை செய்யணும் தானே, ஒர்க் விசா எல்லா ஒர்க் பர்மிட்டில் வேலை செய்யணும், அவ கனடாக்குள்ளே வாரதை வந்து அவர்கள் விரும்பவில்லை.
ஆமாம். ஆ ஆ
அதாவது பாதிக்கும் அதிகம் பாதி மக்கள், அதாவது பாதி கனடியர்கள் என்ன சொல்லணும்னா ஏற்கனவே எங்களோட பிள்ளைகளுக்கு வேலை இல்லை, எங்களுக்கு வேலை இல்லை, ஆனால் இப்படி அதிகமான மக்கள் வந்து வேலை விசால வரைக்கல அது எங்களுக்கு ஒரு பாதிப்பாக இருக்குன்றதை அவ சொல்லிடணும்.
ம் ம் ஆமாம். இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ ஒரு டீம் ஓட்டனு அதுகளை எடுத்து பாருங்க, இப்போ முழுக்க இந்தியர்கள் தான் செய்யணும். இப்போ நாங்கள் இன்னும் ஒன்று எங்களோட வீடியோ நாங்கள் இப்போ கதைக்கிறத வச்சு சில பேர் சொல்லினா நீங்கள் இந்தியரை குற்றம் செய்யணும், மேபி இந்தியர்களாயும் இருக்கலாம், கொமெண்டில் போடுங்க.
ம் ம்
எங்களுக்கு குற்றம் சொல்லணும், இந்தியர்களை குற்றம் சொல்லணுமென்று இல்லை.
ம்
ஆனால் இப்போ நாங்களும் இந்த நாட்டுக்கு வந்தவர்கள் தான் இமிக்ரெண்டாக. இப்போ நாங்கள் விரைகளை என்ன செய்கிறோம், இங்கே நான் கஷ்டப்பட்டு வேலை செய்து அவர்களுக்கு டேக்ஸை பே பண்ணி அதை செய்கிறோம். ஆனால் இப்போ ஒரு சில இந்தியர்கள் விடுற பிள்ளைகளால் அதை பெருசாக காட்டினேன். இப்போ களவுகள், இப்போ மெயில் பாக்ஸை உடைச்சி கிரெடிட் கார்ட்டை இதுகளை என்ன எடுத்து அதை செய்கிறது 2000, கார் திருட 2000 எல்லாம் செய்யணும். ஆனால் அந்த பெரிய அளவில் இந்தியர்கள் அந்த பெரிய அளவில் செய்கிறதால அது பெருசாக தெரியுது.
ம்.
தெரிகிறதால எல்லாருக்கும் ஒரு வெறுப்புணர்ச்சி வருகுது.
எல்லாரும் உங்களையும் அதான் நினைக்கிறேன்.
அதை தான் நினைக்கிறோம்.
அதான் பிரச்சனை.
அதான் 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 இப்போ எங்களை பார்த்தாலும் அவன் நினைக்கிறோம், இவரும் இந்தியர் தானே, இவன் இப்படி தான் செய்யணும் என்றதான் அவங்களோட மைண்டில் இருக்குது. அதால் நாங்களும் இதை ஒரு கதைக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்குது.
அடுத்தது இது நாங்கள் ஒரு கனடாவில் வாழக்கூடிய கனடியர்களா, இப்போ நீங்களும் கனடியர் நானும் கனடியர், நாங்கள் என்ன சொல்லலாம்னா எல்லாருக்கும் சம வாய்ப்பு இந்த நாட்டில் வழங்கப்படும். அது இல்லை.
ம்
ஏனென்றால் ஒரு நாட்டுக்காரர் கணக்க வர்றதுனால அவர்கள் இந்த ஒவ்வொரு ஃப்ரான்ச்சைஸை எடுக்கிறதுனாலையும் ஒவ்வொரு கம்பெனிலையும் பெரிய பதவியில் இருக்கிறபடியால் அவர்கள் நாட்டு மக்கள் அவர்கள் மொழி பேசுகிறவர்களுக்கே வாய்ப்பு கொடுக்கறதுனால மற்றவர்கள் ஓரங்கட்டப்படுகிறார்கள்.
கொடுக்குறதா ஏ
அதாவது உண்மையிலேயே இந்த தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் வந்து அவற்றை கல்வி தகுதி சரியாக இருக்கா, அவர்களுக்கு அதுக்கு அந்த வேலை செய்வதற்கான திறமை இருக்கா என்றதை நாங்கள் திருப்ப ஒருக்கா பரிசீலிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா பல பேர் வந்து இந்த இமிக்ரேஷன் டாக்குமெண்ட்ல இருந்து அந்த கல்வி தகுதி சர்டிஃபிகேட்ல இருந்து எல்லாமே ஃப்ராட் பண்ணினோம். இப்போ நம்ப முடியாது இப்படியான மக்களை வந்து, அதாவது இப்படியான நபர்கள் வந்து கனடாவின் பொருளாதாரத்தில் வேலைத்தளங்களில் வேலை செய்ய இந்த நாடு இந்த எக்கனாமி கடைசி வந்து வளராது.
ம் ம்
ஏன்னா நான் இது எந்த கருத்தை நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் கனடாவில் இருக்கிறீங்கள் என்றால் ஒரு பிலிப்பினோ வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு சைனீஸ் வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா, இல்லாட்டி ஒரு தமிழாக்கள் வேலை செய்ய டிம் ஹோர்டன்ஸோ வேறு எங்கேயும் பார்த்தீங்கன்னா எவ்வாறு கடினமாக வேலை செய்வார்கள்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
அதே நேரத்தில் ஒரு இந்தியர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா வேண்டா வெறுப்பாக வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும். என்ற ஒரு என்ன சொல்கிறது, என்ற அப்சர்வேஷன் சொல்லலாம். நான் பார்த்த வரைக்கும் கணித்த வரைக்கும் அவர்கள் அந்த சம்பளம் செக் இருக்குது தானே, அதுக்கு மட்டும்தான் அவர்கள் வேலை செய்வார்களே தவிர அவர்கள் ஒரு கடமை உணர்ச்சியோடு நாங்கள் சிறப்பாக வேலை செய்யணும், இந்த நாட்டுக்கு வந்திருக்கிற நாங்கள் ஒரு சிறந்த ஒரு இமிகிரண்ட் கம்யூனிட்டியாக நாங்கள் இங்கே வளரணும் என்று அவர்கள் பார்க்க மாட்டார்கள்.
ம் ம் ம்
எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறோ அதுக்குள்ளே போயிட்டு அங்கே 8 மணித்தேலம் 10 மணித்தேலம் நேரத்தை கடத்தி போட்டு சம்பளத்தை எடுத்து கொண்டு வரணுமென்றதான் நினைப்பார்களே தவிர அப்படியான மக்கள் இங்கே மில்லியன் கணக்கில் இருந்த அந்த நாடு கடைசி வந்து முன்னேறாது. ஏன்னா கடின உழைப்பு செய்கிறதுக்கு தயாராக்கக்கூடிய கனடாவில் பிறந்த மக்களும் கனடாவுக்கு வந்த ஏனைய நாட்டு, அதாவது பிலிப்பினோவாக இருக்கலாம், சைனீஸாக இருக்கலாம், ஏனைய ஆப்பிரிக்க நாட்டு மக்கள், சவுத் அமெரிக்காவிலேருந்து வரக்கூடியவர்கள், ஐரோப்பிய மக்கள், தமிழர்கள் எவ்வளோ பேர் இருக்கேக்கல, இவர்கள் போய் இந்த இடங்களில் அந்த பதவிகளை எடுத்து அந்த இடத்தை வந்து அவர்கள் தவறாக பயன்படுத்தி கொள்கிறார்.
ஆமாம், கரெக்டு. ம்
உதாரணமாக கனடா போஸ்ட்டில் வந்து மிகப்பெரிய ஹெட்டாக இருக்கக்கூடியவர் வந்து ஒரு இந்தியராக தான் இருக்கார்.
ம்
அவருடைய வருட இன்கம் வந்து $1 மில்லியன், அவர் சம்பளமாக வரக்கூடியது $1 மில்லியன்.
ம் ஆ
உண்மையிலேயே அவர் அப்படி என்ன வேலை செய்து விட்டார் $1 மில்லியன் பெறுறதுக்குன்னு எனக்கும் தெரியலை.
ம்
இது ஏற்கனவே அந்த நியூஸ்லேயும் பிரச்சனையாக வந்தது.
ம்
இவர் $1 மில்லியன் பணம் பெறவில்லை. ஏற்கனவே இங்கே கனடா போஸ்ட்டில் வேலை செய்யக்கூடிய கனடியர்கள் வந்து அவர்களுக்கு $2 $3 கூட்டி தாங்கொண்டு அவர்கள் சம்பளத்துக்காக போராடுகிறார். ஆனால் இந்த மாதிரி உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் தாங்கள் எவ்வளவு பணத்தை பெற்றுக்கொள்ள முடியுமோ, போனஸை பெற்றுக்கொள்ள முடியுமோ பெற்று அவர்களுக்கு கீழே பதவியில் இருக்கக்கூடியவர்களையும் இந்தியர்களாக போட்டு இடையில எவ்வளவு பணத்தை கறக்க முடியுமோ அவர்கள் ஊழல் எல்லாமே செய்கிறார்.
ம் ம் ஓ மற்றது இன்னொரு விடயம் சாரஜன், இப்போ நான் அறிஞ்ச வழியில் ஒரு கம்பெனியில் 30 பேர் இப்போ ரீசெண்ட்லியாக ஒரு சீசனல் ஒர்க்குக்கு ஹயர் பண்ணப்பட்டவர்.
ம் ம்
அந்த 30 பேரும் இந்தியர்கள்.
ம்
ஆனால் அவர்கள் என்னென்ன அந்த வேலையை எடுத்தார்கள் என்றால் $1500 அந்த ஒரு ஏஜென்ட் மாதிரி அவர் கொடுத்து அவர் மூலம் எடுக்கிறார்.
ம்
இது இப்போ உள்ளுக்குள்ளேயே அவர்கள் அந்த காசுகளை வேண்டி
ஆக்கள் வச்சிருக்கணும். இதே நானோ நீங்களோ இல்லாட்டி வேறு நாட்டவர்கள் 1500 இல்லை $10,000 கொடுத்தாலும் உள்ள எடுக்க மாட்டாங்க.
எடுக்க மாட்டோம்.
ஏனெண்டா ஒரு தெரியாத இனத்துக்கார உள்ள வந்து அந்த லிங்கை வந்து எக்ஸ்போஸ் பண்ணால் எல்லாரும் ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும், சட்டப்படி குற்றம்.
ஆமாம்.
அப்போ அவர்கள் வந்து அதாவது இந்தியர்களே இந்தியர்கள் குற்றம் செய்வதற்கு அனுமதிக்கிறார்கள்.
ஆ
அதாவது இப்போ 15 நீங்கள் சொன்ன 30 பேர் இருக்கிறீங்களா, 30 பேர் வந்து கடைசி வந்து இந்த விஷயத்தை வெளியில் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம்
இந்த 30 பேருமே இன்னும் ஒரு 10 வருஷத்தில் 300 பேரை அதே வேலைத்தளங்களை உள்ள எடுத்து விடுவினோம். இப்படி தான் இவர்களே உள்ள வேலை செய்து கொண்டு, அதாவது அவர்களுக்கு சரிக்கும் பிழைக்கும் அவர்கள் வித்தியாசம் தெரியாது.
ஆமாம்.
அவர்களுக்கு தேவை என்னும் போது அவர்கள் என்ன குற்றச்செயலும் செய்வார்கள், என்ன விதமான ஃப்ராடும் செய்வார்கள். ஆனால் அவர்கள்ட்ட இதும்படி அது சரின்னு நினைக்கிறார்கள். ஆனால் இப்படியே போச்சுன்னா கனடா விட்டு கனடியர்கள் வெளியேற வேண்டியதாக இருக்கும். ஏன்னாடா இன்னொரு வீடியோவில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் கனடியர்கள் 2025 ஸ்டார்ட்ல இருந்து இப்போ வரைக்கும் 2 லட்சம் கனடியர்கள் வெளியேறி இருக்கிறார்கள்.
ம்.
2 அமெரிக்கா வேறு வேறு நாடுகளுக்கு போயிருக்கணும்.
அவர்கள் எங்கே போயிருக்கிறார்? நாடுகளுக்கு.
இன்னும் 1 மில்லியன் கனடியர்கள் வந்து நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கணுமா.
இப்போ டொரண்டோவை பார்த்தாலே தெரியுமே, நாங்கள் வந்த காலத்தில் வெள்ளை இனத்தவரை தான் காணலாம். இப்போ வெள்ளை இனத்தவரை காண்றதே அதிசயமாக கிடக்கு.
பாதி பேர் அமெரிக்கா போயிட்டுனா மற்ற அவங்க பிள்ளைகள் எல்லாம் வேறு நோத்துகள் வேறு எங்கெல்லாம் ரியல் எஸ்டேட் குறைவாக இருக்கோ போயிட்டுனோம்.
போய் அங்கே போடு.
ஆனால் 1 மில்லியன் கனடியர்கள் வெளியேற போயினமண்டேக்கு இல்லை, அந்த வெற்றிடத்தை யார் நிரப்ப போயினமண்டா இன்னொரு 5 லட்சமோ 8 லட்சமோ இந்தியர்கள் வந்தால் நிரப்ப போயினும். இப்போ இந்த நாடு கனடாவா இந்தியாவான்ற ஒரு கேள்வியும் வருது.
ம்
என்னடா இது நான் திருப்ப திருப்ப நிறைய விஷயம் கதைக்கிற காரணம் என்னடா, இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. என்னடா ஒரு நாட்டில் ஒரு இனம் வந்து மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையில் வரைக்கும் மிகப்பெரிய ஆபத்து. என்னடா 1948 வரைக்கும் இலங்கையில் பெரும்பான்மையாக இருந்த தமிழர்கள், அதுக்கு பிறகு வந்து தமிழர்கள் சிறுபான்மையாகி எப்படி சிங்களவர்கள் பெரும்பான்மையானார்கள் என்ற ஒரு விடயம் இருக்குது இதுக்குள்ள.
ம். இன்னும் ஒரு 10 வருஷத்தில் தமிழர்கள் இருப்பார்களோன்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது.
இப்போ இதுதான் நடக்க போகுது. இப்போ சிங்களவர்கள் பெரும்பான்மையாக ஆகினபடியால் அவர்கள் தமிழர்களை அடக்குமுறைக்கு ஆளாக்கினாங்க.
ம்
என்னடா 75 78 வருஷமாக போகுது இலங்கை சுதந்திரம் அடைஞ்சு, ஆனால் இது வரைக்கும் ஒரு சிங்கள அரசியல்வாதியால் கூட இலங்கையை ஒரு வளப்படுத்த முடியலை. அதுக்கு காரணம் என்னென்னா ஒரு வளர்ச்சிக்கும் ஒரு நாட்டை மேம்படுத்துறதுக்கும் சிங்களவருக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா அவர்கள் வந்து அவங்களோட எண்ணிக்கை பலத்தை வச்சு தான் நாங்கள் சிறந்தவர்கள்னு சொல்லி கொண்டிருக்கணுமே தவிர உண்மையாக எதுவும் செய்கிறார்களாண்டா இல்லை.
ம் ம்
ஊழல் அதே லஞ்சம் பிரச்சனை தான் போய் கொண்டிருக்குது, இனவாதம் ஒன்று போகுது. அதே இந்தியாவிலேருந்து வந்த இவர்கள் என்ன செய்ய போயினோம்டா, பொலிட்டிக்கல் சிஸ்டத்துக்கு உள்ளே போய் ஊழலை கனடாவில் நோமலாக்க போயினோம். அவர்கள்ட்ட இந்தியா 2.0 இதை மாற்றி கனடியர்களை போல பொறுப்படைய செய்து வெளியேற்ற முடியுமோ வெளியேறி போட்டு இவர்கள்லாம் இங்கே ஆட்சி செய்ய போகிறார்கள்.
ம்
எங்களை மாதிரியான இந்த சின்ன இமிகிரண்ட் குரூப் இருக்குல்ல, எதிர்ப்பவர்கள் எல்லாமே அவர்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் எங்களையும் வெளியேற்ற பார்ப்பார்கள், அல்லது எங்கள் மீதான ஒடுக்குமுறைகள், திட்டமிட்ட குற்றங்கள், கன பிரச்சனைகள் வரும்.
ம்
ஏன்னா இங்கே ஒரு போட்டியே நடந்து கொண்டிருக்கு.
ம்
பஞ்சாபிக்கும் வட இந்தியர்களுக்கும் இங்கே பிரச்சனை இருக்குது, காலிஸ்தான் அந்த பிரச்சனை இருக்குது தானே. அப்போ அதனால் இந்தியர்கள் இங்கே கை ஓங்க வேண்டுமன்றது இந்திய அரசின் திட்டமாக இருக்குது.
ஆமாம்.
ஏன்னா பஞ்சாபி வந்து நல்லா வளர்றது வந்து
அதைத்தான் நான் இப்போ கேட்க வந்தேன். இந்திய அரசாங்கமும் இதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். அது எவ்வளவு இமிக்ரண்ட் இங்கே வந்து இந்த நாட்டில் வேண்ட ஆதிக்கத்தை செலுத்துறதுக்கு அந்த அரசாங்கமும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
உண்மையான இதுக்கு பின்னால் ரோ இருக்குது, இந்திய உலகமைப்பு எல்லாமே இருக்குது. ஏன்னாடா இது இந்த யூடியூப்பில் கமெண்டில் வந்தது, ஒருத்தர் ரெண்டு பேரில் 10-15 பேர் கமெண்டில் சொன்னது இது இப்போ இருக்கக்கூடிய ஆளும் இந்திய அரசினால் நடத்தப்படக்கூடிய ஒரு திட்டமிட்ட விஷயமா இருக்குது.
ம் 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 ம்
ஏனெண்டா இங்கே காலிஸ்தானியர்கள் வந்து மிகப்பெரிய பலத்தோடு இருக்கிறார். அவர்கள் நினைச்ச ஒரு நாடு இல்லை பல நாடே உருவாக்கலாம், அந்தளவுக்கு பணம் இருக்குது. ஏன்னா அவங்க ட்ரக்கிங் வந்து 60-70% அவர்கள்தான் கையாண்டு வச்சிருக்கிறார்கள்.
ம்
பிராம்டனில் மிகப்பெரிய ரியல் எஸ்டேட்டும் வான்கூவரில் மிகப்பெரிய பண்ண நிலங்கள் எல்லாமே வந்து அவர்களெல்லாம் வச்சிருக்காங்க. இப்போ வேண்டதில் 1920, 40, 60லேயே வேண்டியிருக்கிறார் பண்ண நிலம் எல்லாம் வாங்கி அவங்க மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கார்.
ம் ம்
அவர்கள்ட்ட இருக்க பணத்தை வச்சு பிரிட்டிஷ் கொலம்பியாவே வாங்கலாமா, அப்படி ஒரு பலத்தில் இருக்க அது வந்து இந்தியாவுக்கு எப்போவுமே ஒரு பதட்டமாக பயமாக இருக்கும்.
ம்
அப்போ அவர்களுக்கு எதிராக ஒரு குரூப்பை உள்ளே கொண்டு போகணும், அதாவது அதிக எண்ணிக்கையாக மக்களை உள்ளே கொண்டு போகணும்.
ஆமாம். ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்னிந்தியர்கள் இங்கே வர்றது மிக குறைவாக இருக்குது.
ஆமாம்.
ஆனால் வட இந்தியர்கள் மிக அதிகமாக வரணும். ஏனென்றால் ஒரு நாட்டிலேருந்து வரைக்குள்ள எல்லாரும் சம எண்ணிக்கையில் வரணும்.
ம்
ஆனால் வட இந்தியரை மட்டும்தான் அவர்கள் புஷ் பண்ணுற, தென்னிந்தியரை கொன்றையில். ஏனென்றால் தென்னிந்தியர் இந்த அஜெண்டாக்குள்ளே வர மாட்டேன். அவர்கள் படித்தவர்கள், அவர்கள் வந்து அவர்கள் வேலையை பார்த்துட்டு போயினோம்.
ம்
இப்போ நாங்கள் இந்தியர்கள் என்று நாங்கள் சொல்கிறதால தென்னிந்தியர்கள் இதை பார்த்து கோவப்படக்கூடாது. ஏன்னா நான் உண்மையை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஆமாம் ஆமாம்
உண்மையிலே அவர்கள் படித்தவர்கள் முன்னேறிய சமூகமாக இருக்கணும், வந்தால் வேலையை பார்ப்பினும் கிரைம் எதுவுமே செய்ய மாட்டேன்.
ஆமாம்.
இந்த கிரைம் எல்லாம் வட இந்தியா தானே செய்யுது. அப்போ திட்டமிட்டு குறிப்பிட்ட இந்த ஹரியானா, பீகார், மத்திய பிரதேசம் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களாக இங்கே அனுப்பினோம்.
ம் ம்
அடுத்தது இந்தியாவின் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அவருடைய பேர் வந்து சங்கர், அவருடைய பேர்.
ம்
அவரே சொல்லியிருக்கார், இந்தியாவில் இருக்கக்கூடிய திட்டமிட்ட குற்றம் செய்யக்கூடிய எல்லா கேங்குமே இப்போ கனடாவெல்லாம் வந்து அடைக்கலம் புகுந்திருக்குண்டு. ஏன்னாடா கனடாண்ட சட்டம் அப்படி இருக்குண்டு.
உண்மைதான் உண்மைதான்.
இதுவும் ஒரு காரணம். அதாவது இந்தியா வந்து உலக குற்றவாளிகளுடைய புகலிடமாக இருக்குது. அதாவது ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அந்த ஹங்கேரி அந்த மாதிரியான நாடுகள் இருக்கக்கூடிய குற்றம் செய்யக்கூடிய கிரைம், ருமேனியாலாம் இருக்குது தானே, குற்றம் செய்யக்கூடிய கிழக்கு ஐரோப்பிய நாடு, அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் இங்கே வந்தது தஞ்சம் புகுந்திருக்கிறார்.
ம்
அதாவது விசால வரியினம், ரெஃப்யூஜியா வரியினம் வந்து இங்கே தஞ்சம் புகுந்து அவர்கள் என்ன செய்யணும்டா திட்டமிட்ட குற்றங்களை செய்து எவ்வளோ பணத்தை ஈட்ட முடியுதோ ஈட்டிட்டு வேறு வேறு நாடுகளுக்கு தப்பிச்சு அங்கேயும் அவர்களுடைய கிரைமை செய்யணும்.
ம்
இப்போ உண்மையாக சொன்னால் இந்தியாவில் அதிகமாக வர்றதுக்கு காரணம் இந்தியாவும் ஒரு மிகப்பெரிய காரணம். இந்தியா யோசிக்கணும், இந்த நாட்டிலேருந்து இவ்வளோ இளைஞர்கள் இவ்வளோ மக்கள் வெளியில் போகிறது எந்த நாட்டுக்கு இல்லை இழப்புன்னு யோசிக்கணும். ஆனால் அதை யோசிக்காம இவ்வளோ பேர் கனடாக்கு அனுப்பினோம்டா கனடா வந்து அதிகாரத்தை எடுக்க வேணுமென்றது அவர்களுக்கு தெரியும்.
ம்
வேண்டாம், கனடியர்கள் வந்து நல்ல நைஸான மக்கள், அதாவது மிக மென்மையான மக்கள். கனடான்ற சட்டங்கள் இவ்வளோ வீக்காக இருக்குது. எங்களோட மக்களை எவ்வளோ புஷ் பண்ண முடியுமோ புஷ் பண்ணி எவ்வளோ எம்பி சீட் எடுக்க முடியுமோ, வெறுக்கிறார்கள் வெறுத்து கொள்ளுங்கள், வெளியில் போகிறார்கள் வெளியில் போங்க, நாங்கள் இந்த நாட்டை ஃபுல்லாக கைப்பற்ற தான் வேண்டிய திட்டம்.
ம் இப்போ கனடியரை பொறுத்தவரை நூற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடை மாதிரி அந்த ஃபார்முகளுக்கு வெளியே முன்னுக்கு எல்லாம் ஒரு கடை மாதிரி போட்டுட்டு முட்டைகள் தேன்களை வச்சுட்டு அதில் ஒரு பெட்டி வச்சுட்டு போடுவார்கள்.
ம். ம்.
நீங்கள் அந்த முட்டை வெளியெல்லாம் போட்டு விடுவார்கள்.
ம்ஹ்ம்.
முட்டை ஒரு கேஸ் எடுத்தீங்கன்னா $5 அதுக்கு காசை போட்டுட்டு நீங்கள் போகணும்.
அந்த அளவுக்கு நம்பி. ம்.
அவர் நிற்கிறே இல்லை.
ம்.
அப்படி நான் கன்னடத்தை நோத்துல எல்லாம் போய் கன்னடத்தை பார்த்தேன்.
ம்.
நானே தேனுகள் அதை எடுத்து போட்டு அதுக்கான காசை அந்த பெட்டிக்கை போட்டு வந்தேன்.
ம். ம்.
அவ்வளோ ஒரு நம்பிக்கையாக வாழ்ந்தவர்கள். ஆனால் இப்போ போகிற போக்கில் இதெல்லாம் மாறுமென்று தான் நினைக்கிறேன். ஏன்னால் அவ்வளோத்துக்கு இங்கே இந்த பிரச்சனை போய் கொண்டிருக்கு.
இங்க பிறந்த தலைமுறை வந்து மிகப்பெரிய கோவத்துக்கும், அழுத்தத்துக்கும் உள்ளாயிருக்கு. என்னன்னா, இங்க இருக்கிற பேரண்ட்ஸ் இருக்கிற அந்த வேலை செய்கிற பேரண்ட்ஸ். அது எல்லாருமே இந்த சோசியல் மீடியால வந்து கமெண்ட் பண்றது என்னன்னா, டிபோர்ட் டிபோர்ட்ன்னு தான் கமெண்ட் பண்ணுது. அதாவது இங்க இல்லீகலா இருக்கிறாங்கள டிபோர்ட் பண்ணணும்.
ம்
மற்றது இந்தியர்களை டிபோர்ட் பண்ணணும்னு. அதுக்கு என்னன்னா, இந்த பிள்ளைகள் வந்து இப்போவும் பேஸ்மெண்ட்லான் இருக்கணும்.
ஆமாம்.
25 வயசாச்சு, 30 வயசாச்சு, மற்றது டீனேஜாக இருக்கணும். இன்னுமே வேலை எடுக்க முடியலை. யூனிவர்சிட்டி ஸ்டார்ட் ஆக போகுது, ஆனால் இன்னுமே அவையால் வேலை எடுக்க முடியலை. எங்கே போனாலும் இந்தியர்கள்லாம் இருக்கணும். கவர்மெண்ட்டே அதை வந்து சப்சிடைஸ் பண்ணுது. அதாவது இமிக்ரன்ஸை ஹையர் பண்ணால் கவர்மெண்ட் வந்து அவர்களுக்கு ஒரு டேக்ஸ் பெனிஃபிட்டுகள் எல்லாமே கொடுக்குது.
ம்
அதாவது
அதான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கண்டா சாரோஜன், இப்போ இங்கே பிறந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு பாருங்கள் யூனிவர்சிட்டி இப்போ 5 வருஷம் யூனிவர்சிட்டி படித்து மேலே பிறகு 4 வருஷம் மாஸ்டர் செய்து அப்படியே எத்தனையோ வருஷம் அவர்கள் கஷ்டப்பட்டு லோன் எடுத்து படித்து கிராஜுவேட் பண்ணி வரைக்குள்ள அவருக்கு வேலை இல்லைன்னு சொன்னால் அந்த அவ்வளோ காசும் அவர்கள் கட்டணும் என்ன.
ம். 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 அதான்.
அப்போ இவன் நீங்கள் திடீரெண்டு வெளிநாட்டிலேருந்து ஆக்களை இங்கே கொண்டு வந்து ரக்கி போட்டு வேலையை கொடுத்தால் அப்போ அவர்களோட நிலைமை என்ன?
அதான் வேலை என்று சொல்கிறது வந்து வெறும் பணம் ஈட்டுற விஷயம் இல்லை. அந்த இடத்துல நாங்கள் போய் ஒரு சமூகமாக பழகுறோம், பல மனிதரோட பழகுறோம்.
ம் ம்
ஒரு வேலை பொறுப்பு தெரியும். அதே நேரத்தில் ஒரு 18 வயசில், 16 வயசில், 20 வயசில் அந்த பணத்தை ஈட்டைக்கல அவர்களுக்கு அந்த பணத்தின் மதிப்பு தெரியும்.
ம்
அவர்கள் அவர்களுக்கு தேவையான செலவுகளை பார்த்து கொள்வார்கள். ஒரு இன்னும் நல்லா திறமை உள்ள மாணவர்கள் என்றால் இன்னும் கம்பெனிகளில் வேலை செய்யலாம். அதை கோவப்பாக வேலை செஞ்சு கொண்டு படிக்கலாம்.
ம்
அவர்கள் வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணலாம். அவர்கள் தங்களுக்கான ஸ்டடீஸுக்கான லோனையே பே பண்ணிக்கொள்ளலாம். அவர்களே கட்டக்கூடிய மாதிரி அவங்களுக்கு ஒரு தைரியத்தை வழங்கும். அதாவது நான் இந்த சொந்த காலில் நிற்கிறேன்ற மாதிரி.
ம்
ஆனால் அதே பணம் வந்து அவர்கள்ட்ட கையில் இல்லை. அதாவது கொஞ்சம் காலம் வரைக்கும் தான் இந்த கவர்மெண்ட் காசு வரும். அதுக்கு பிறகு பேரண்ட்ஸை நம்பி இருக்கலாம் இங்கே.
இருக்கு. ஆமாம்.
அப்படி இருக்க அவர்களே தங்களை வந்து ஒரு தாழ்மையாக யோசிச்சு கொள்கிற ஒரு விடயமாக வந்து, ஏன்னா பணம் தான் எல்லாமே கனடாவில். ஒரு நாள் நாங்கள் வேலை இல்லாமல் இருந்தோம்டா, அதாவது வேலை செய்கிற நாளே செஞ்சோன்னு இருக்கணும்.
ம்
வேலை இல்லாமல் ஒரு கிழமை 2 கிழமை எல்லாம் இந்த நாட்டில் சமாளிக்கலாது.
ஆ
ஏன்னா பில்லுகள் வந்து இருக்கணும், கட்டி கொண்டு இருக்கணும், இன்சூரன்ஸ் இருக்கணும், எத்தனையோ விஷயங்கள் இருக்கும்.
கட்டி கொண்டிருக்கணும். ஏன் கட்டாயம் கட்டாயம். அவன் இப்போ தருணத்தில் பில்லுகள் எல்லாம் சரியான ஹை இதில் வருது.
ம்.
ஆனால் ஆக்களோட வேலை சம்பளம் அதுக்கேற்ற மாதிரி கூட்டம் இல்லை. அதனால் சரியான மக்களுக்கு சரியான கஷ்டத்தில் இருக்குது, அதுதான் போய்கொண்டிருக்கு.
வரவு 100 செலவு 180ன்ற மாதிரி தான் இப்போ நடந்து கொண்டிருக்குது.
இன்னும் காலப்போக்கில் போக போக இதன் தாக்கம் இன்னும் கூடவாக தான் இருக்கும்.
அதான்.
ம்
ஆனால் கனடா அரசு வந்து இது ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னா, இது ஜஸ்டின் ட்ரூடோ எடுத்த ஒரு தவறான முடிவு.
முடிவு. ஏன்
ஏனென்னா வேக்சின் போட மாட்டோம்னு போராடி நிறைய பேர் வந்து வீட்டுக்கு காசு வருதுன்னு சொல்லி கொரோனா டைமில் வீட்டை இருந்தபடியனால ஆட்கள் தேவைன்னு அந்த அழைப்பு வந்து பிரதமருக்கு போயிருக்கு. எங்களுக்கு ஆட்கள் தேவை, எந்த டிமோட்டஸுமே ஆட்களை வரையில வேலைக்கு ஆட்கள் தேவைன்றல இவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார்கள்.
ஆ ஆமாம்.
இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வரையும் நம்ம எத்தனை லட்சம் பேர் எல்லாம் எவ்வளோ பேருக்கு அக்செப்ட் பண்ண முடியுமோ அக்செப்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அங்கே தொடங்கினது, ஸ்டூடெண்ட்ஸில் தொடங்கினது. அடுத்தது ஒர்க் பர்மிட்டுக்கு வந்து எல்எம்ஏக்கு வந்து விசிட்டர் விசாக்கு வந்து ரெஃப்யூஜிக்கு வந்து எல்லாத்துக்குமே தொடர்ந்து வந்து நிறைய பேர் வந்தாச்சு.
ம்
வந்தவர்கள் வந்து ஏதாவது ஒரு வேலையை பெற்றுக்கொள்ளணும், எல்லாம் செய்யணும். ஆனால் இருக்கிறவருக்கு வேலை இல்லாத போது என்ன செய்கிறது?
அதான் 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 இங்கே கனடியர்கிட்ட ஒரு கேள்வி. இப்போ இஞ்சத்த பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு என்ன மாதிரி என்றால் அவர்களும் கஷ்டப்பட்டு படித்து வரைக்குள்ள வேலை இல்லைன்னு சொன்னால் அப்போ இஞ்சத்த பிள்ளைகள் எங்கே போகிறது என்ற அந்த கேள்வி இருக்கிறது.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் யூனிவர்சிட்டியில் நல்லா படித்த தமிழாக்கள் பிள்ளைகள் எனக்கு தெரிஞ்சாக்கள் நிறைய பேர் வந்து ஸ்காலர்ஷிப் கேட்டு அந்த ஸ்காலர்ஷிப் கொடுத்து அமெரிக்காவுக்கு அழைக்கிறாங்க படிக்கிறாங்க. மற்றது சில கம்பெனி வந்து அவர்களை அழைக்கிறாங்க அமெரிக்காவில் வந்து வேலை செய்ய சொல்லி.
ம் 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 போயிடும்.
நிறைய பேர் அப்படியும் போய் கொண்டிருக்கணும்.
ஆமாம்.
அதாவது யூனிவர்சிட்டி டாப் ரேங்கில் வந்தாக்கள் எல்லாம் இருக்கணும். அவை எல்லாமே சில டாப் IT company எல்லாம் அழைக்குது, நீங்கள் எங்கள்கிட்ட வந்து வேலை செய்யுங்கன்னு.
ம்.
சில பேர் போய் வேலை செய்யணும், சில பேர் இங்கேயே வேலை செய்வோம், அம்மா அப்பா இங்கே இருக்கணும்னு நிற்கணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 பேர் போயிருக்கணும் அமெரிக்காவுக்கு.
ஏன் இப்போ ஈவன் டாக்டர்ஸாக படித்து கல்வி அங்கே நீங்கள் படித்து வாரவையெல்லாம் அமெரிக்காவில் வந்து வேலை செய்துட்டு அங்கேயே செட்டில் ஆகிடணும். என்னால் அங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, சம்பளங்கள் கூட.
ம்
அப்போ அவர்கள் இங்கே வாரனே எக்ஸாம் ஒன்று எடுத்து வரணும், அவன் அதை பற்றி சிந்திக்கலை, அவன் அங்கேயே வாழலாம்ன்ற ஒரு முடிவில் இருக்கணும்.
ஏனெண்டா யூஎஸ்ஸை கம்பேர் பண்ண கனடா யூஎஸ்ஸை கம்பேர் பண்ணுங்க, யூஎஸில் உண்மையாக சொன்னால் சம்பளம் பெற்றுக்கொள்றதும் அதுக்கான வாழ்க்கை செலவு நல்லது. அங்கே வாழ்க்கை செலவு நல்லது, மற்றது டொலர்ன்றபடியாக நிறைய பணமும் மீட்டிக்கொள்ளலாம்.
ஆமாம் ஆமாம். வேலைக்கொள்ளலாம்.
அதனால தான் இங்கே இருக்கிற தமிழ் பேரண்ட்ஸ் இந்த பிள்ளைகள் வந்து படித்து முடிச்சாங்க இப்போ அமெரிக்கா போயினா. இப்போ புது கனடியன் ட்ரீம் என்னென்னா கனடா விட்டு வெளியில் போகிறது, கனடாவில் வர்றது, கொஞ்ச நாள் வாழ்கிறது, கனடா விட்டு பெட்டர் கண்ட்ரி போகிறன்றதான் இப்போ ஒரு கனடாண்ட புது ட்ரீமாக இருக்குது.
ம் ம் ஆ
ஆனால் இது ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா கனடாவை விட்டு கனடா தமிழ் பிள்ளைகள் போனால் அவைக்கு அமெரிக்கா பிடிச்சிருந்தா அவ அமெரிக்காலே தங்கினா இப்போ பேரண்ட்ஸ் என்ன செய்யுது, கனடாவெலாம் 20 வருஷம் இருக்கணும் 30 வருஷம் இருக்கணும்னா கனடாவில் இருக்கிறதா அமெரிக்கா போகிறதாண்டா இப்போ உறவுகள் பிரிய போகுது.
ம் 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 ஆமாம்.
இப்போ அடுத்த ஒரு ஜென்ரேஷன் வந்து வாய்ப்பை தேடி வெளியில் போக வேண்டியதாக இருக்குது.
ம்
இந்த இருக்க பிறந்த இடத்துல வாய்ப்பு இல்லை, நான் அரசும் வாய்ப்பு வழங்காதாம், அதுக்கு எதிராக இருக்கின்ற புதிய வாய்ப்பை தேடி வெளியில் போக தான் வேணும்.
இல்லை. ஆனால் நான் நினைக்கல வந்து இந்த போக்கில் தொடர்ந்து போகல, கட்டாயம் ஒரு மாற்றம் கொண்டு வந்து கனடியர்களுக்கு கொடுக்காட்டில் பெரிய பிரச்சனையெல்லாம் முடியும்.
ம்
அதனுடையால் இதை மாறுமென்று நினைக்கிறோம். பார்ப்போம், எவ்வளோ காலம் எடுக்கமென்றது தான் அந்த பிரச்சனை.
உடனே மாறியாகணும். என்னென்னா சரியான கஷ்டமாக இருக்குது இல்லாமல் எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்குது.
ம்.
அதான் விஷயம்.
மீண்டும் சொல்கிற விஷயம், நாங்கள் எங்களுக்கும் இந்தியர்களுக்கும் எந்த வித பிரச்சனையும் இல்லை. நாங்கள் சொல்கிறது இங்கே நடக்கிற விடயங்கள், இங்கே நடக்கிற நீங்கள் யார் என்னென்னு கேள்விப்பட்டீங்கன்னா இந்த இந்த நாங்கள் சொல்கிறதுக்கும் உங்களுக்கும் உங்களோட பார்வைக்கும் சரியாக தான் இருக்கும். இங்கே நடக்கிற அந்த கிரைமுகள், இங்கே நடக்கிற அந்த வேலை வாய்ப்பு சம்பந்தமான விடயங்கள் எல்லாம் அவர்கள் தங்களுக்குள்ளேயே வளர்த்து கொள்கிறதால மற்றவர்களுக்கு ஒரு வெறுப்பு வர்றதால தான் இதை பற்றி நாங்கள் கதைக்க வேண்டி கிடக்கு.
ம் ம்
அதனுடைய
நிறைவாக மற்றது இந்த கனடியன் ஸ்னோ பேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தானே, வின்டர் வருதுன்னா இங்கே இருந்து அமெரிக்கா போகிறது, ஃப்ளோரிடா மியாமின்னு போய் அங்கே தானே தங்கிட்டு வரையணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவ போர்டரில் போய்க்கல அவைய ஃபோட்டோ அடிக்கணும்.
ம்
யூஎஸ் இந்த யூஎஸ் பார்டரில் ஃபோட்டோ எடுக்கணும், ஃபிங்கர் பிரிண்ட்டும் எடுக்கணும். இது இப்போ புதுசாக நடைமுறையில் இருக்கான்னு பார்த்தா, இது ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்பால் அறிமுகப்படுத்தப்பட்டது.
ம்
கடைசி ஏப்ரல் இந்த 2025ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது போர்டரில் வர்றாக்கள் இந்த ஃபோட்டோ எடுக்கணும், அதாவது 30 நாளைக்கு மேலே அமெரிக்காவில் தங்கியிருக்க போயினோம்னு.
தங்கி இருக்கிறோம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதை தவறு இப்போ நிறைய கனடியர்கள் வந்து அதை விரும்ப மாட்டோம். அதாவது எந்த ஃபிங்கர் பிரிண்ட்டும் எந்த ஃபோட்டோவும் எந்த விருப்பம் இல்லாமல் எடுக்கிறது வந்து அவர்களுக்கு பிடிக்காது.
ம் சரிங்க.
அப்படி இருக்கல அப்படி அதுக்கு ஒத்துழைப்பு வழங்காட்டி $5000 ஃபைன், இல்லாட்டி ஜெயில் தண்டனை என்ற மாதிரி இருக்குன்னா, அப்போ இது வந்து கனடியரை வெறுப்படைய செய்யும்.
ஆஹா.
அவர்களை நீ அமெரிக்காவுக்கு இந்த ஸ்னோ பேர்ட்ஸாக போக மாட்டேன், மெக்சிகோ போயினோம், சவுத் அமெரிக்கா அப்படி தான் போக போயினோம்.
ம் போவேன்.
ஆனால் இது ட்ரம்ப் வந்து ஒரு ஒரு வெறுப்புணர்வால் செஞ்ச விஷயம்னு தான் நான் சொல்லுவேன்.
இல்லை, ஆல்ரெடி இங்கே இந்த கனடியர் போகிற வீதமே குறைஞ்சிட்டுது.
ம்
டூரிஸ்டாக வந்து எக்கச்சக்கமான பேர் அமெரிக்கா தான் போகிறது, ஃப்ளோரிடா அங்கே இங்கே போகிறவே. இப்போ அந்த வீதமே சரியாக குறைஞ்சிட்டுது. பொதுவாகவே இப்போ வெளிநாட்டுக்கு போகிறத குறைச்சோன்னு வந்துட்டு நம்ம என்னடா செலவு இது. ஆனால் அமெரிக்காவுக்கு கூட போனவே இப்போ அதுவும் குறைஞ்சிட்டுது. இப்படியான புது புது சட்டங்களை கொண்டு வர இன்னும் அந்த போகிற வீதம் குறையும்னு தான் நினைக்கிறேன்.
ம் இப்போ அப்படி தான் குறைஞ்சுண்டு போய் இப்போ 2025 முடிய போகுது, இன்னும் 2 மாதம் தான் கிடக்குது.
அதால் அந்த
இப்போ 2026 இன்னெண்டு தொடங்குறது. இப்போ என்னென்னா கடைசி 2 வருஷம் பார்த்தா ஒரே மாதிரி தான் இருந்தது. சரியான இந்த எக்கனாமி பிரச்சனை அப்படி தானே இருந்தது. இப்போ 26 தொடங்கிக்கல உண்மையாக கனடியர்கள் வந்து இந்த கிறிஸ்மஸ் எப்படி கொண்டாட போயினோம்னு தெரியல, இந்த நியூ இயர் எப்படி கொண்டாட போயினோம்னு தெரியல. ஏன்னா எல்லா இடத்துலையுமே நெகட்டிவான விஷயங்கள் இருக்கேக்கல, அந்த ஒரு ஆண்டை எப்படி பாசிட்டிவாக தொடங்குற அது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்குது. நாங்கள் நியூ இயருக்கும் ஒரு வீடியோ கதைப்போம் தானே, அதில் பார்ப்போம்.
கதைப்போம், அதில் பார்ப்போம். ஆனால் கூடுதலான கிரெடிட் கார்டு தான் அந்த டெப்ட் கூட்டி கொண்டு போக போகுது.
அதான்.
அதுகெல்லாம் போன வருஷமே நியாயமான சனம் கிரெடிட் கார்டு தான் யூஸ் பண்ணேன்னு சொல்லி அந்த கருத்து கணிப்பில் அறிவித்தவன்.
ம் ம்
இந்த வருஷம் அதாக தான் இருக்கும். ஆனால் அந்த வீதங்களை இனி குறைஞ்சு கொண்டு போவோம். உழைப்பு காசு வருமானம் வந்தால் தான் நாங்கள் செலவழிக்கலாம்.
ம் ம்
வருமானம் இல்லைன்னா ஒன்றும் செலவழிக்கல. அது அந்த நிலைமை தான். பார்ப்போம், நாங்கள் இன்னும் கதை கேட்கல, பார்ப்போம்.
ஓகே,
சரி, மீண்டும் சந்திப்போம். மறந்து விடாதீங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ எங்களோட வீடியோக்களை. சாரியன் வியூ Canada Anna Vlog மறந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்கோ. இன்னும் ஒரு காணொலியில் இது சம்பந்தமான இங்கே என்னென்ன நடக்கின்ற விடயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.